அவங்க வந்து ஆன்மீக நாட்டம்ங்கிறது அதிகமாக இருக்கும். ஆன்மீக சிந்தனை, ஆன்மீக ஈடுபாடு, சேவை செய்கிறது, உளவார பணி செய்கிறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்ல ஈடுபடுறது இந்த 4 ராசிக்காரங்க தான். அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Sri Vishnu Jothidam. நான் உங்கள் லட்சுமி நாராயணன். இன்றைக்கி ஒரு புதுமையான ஒரு வித்தியாசமான தலைப்பு, தெய்வ ராசிகளின் எதிர்காலம் அப்படிங்கிறது தான் இன்றைக்கோட தலைப்பு. ஸோ இந்த தலைப்பின் மூலமாக தெய்வ ராசிகள் எதெல்லாம், அதுக்கான காரணம் என்ன, இந்த தெய்வ ராசிகளோட எதிர்காலம் எப்படிலாம் இருக்கும், அதுக்கு நம்ம எப்படிலாம் நடந்துக்கணும் அப்படிங்கிறதுக்கான சில வழிமுறைகள் அப்படிங்கிறது இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள், ஒரு நல்ல புரிதல் கிடைக்கும். வாங்க இன்றைக்கி வீடியோவுக்கு போகலாம். உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், காலபுருஷ தத்துவத்துக்கு மேஷம் முதல் meenam வரை மொத்தம் 12 ராசிகள் இருக்குது. இந்த ராசி கட்டத்தை பார்த்தீங்கனாலே தெரியும். இதில் வந்து மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், இந்த 8 ராசிகள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஜோதிட சாஸ்திரம் மனித தன்மையுள்ள ராசிகள் அப்படின்னு சொல்லுது. சரிங்களா? இது வந்து ஏன் மனிதத்தன்மை உள்ள ராசிகள் அப்படின்னா, இதில் நீங்கள் கவனிச்சிங்கன்னா தெரியும், இந்த 8 ராசிகளுக்குமே இருக்கக்கூடிய ராசி அதிபதிகளோட சஞ்சார காலத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். மேஷத்துக்கும் விருச்சிகத்துக்கும் அதிபதியாக வர்றது பார்த்தீங்கன்னா செவ்வாய். அவரோட சஞ்சார காலம் அப்படிங்கிறது அதிகபட்சம் 2லேருந்து ஒரு 4 மாதங்கள் இருக்கும். அடுத்தது ரிஷபத்துக்கும் துலாத்துக்கும் உள்ள அதிபதி வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன். அவரோட சஞ்சார காலம் அப்படிங்கிறது 1.5லேருந்து 2 மாதங்கள் இருக்கும். அடுத்தது புதன், மிதுனத்துக்கும் கன்னிக்கும் உண்டான அதிபதி, அவரோட சஞ்சார காலமும் அதே 1.5லேருந்து 2 மாதங்கள். அடுத்தது சூரியன், சூரியன் சிம்மத்துக்கு, சிம்மம் வந்து பார்த்தீங்கன்னா மாதம் மாதம் மாறக்கூடியவர், எல்லாருக்கும் தெரியும். சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி எல்லாமே சூரியன் மாறுறதை வச்சு தான் நம்ம தமிழ் மாதங்களே வருது. அடுத்தது சந்திரன், சந்திரன் பார்த்தீங்கன்னா 2 நாளைக்கு ஒரு தடவை மாறக்கூடியவர். ஸோ இது எல்லாமே மனித தன்மையுள்ள அடிக்கடி மாறக்கூடிய, தன்னோட சஞ்சாரத்தில் அடிக்கடி மாறக்கூடிய கிரகங்களை அதிபதியாக கொண்ட ராசிகள் தான் இந்த 8 ராசிகள். அப்போ மிச்சம் இருக்கிற 4 ராசிகளும் என்ன ராசி? அதுதான் நம்ம சொல்லக்கூடிய தெய்வ ராசிகள். தெய்வத்துக்கு சமமான சில குணாதிசயங்களை கொண்ட 4 ராசிகள் தான் Dhanusu, magaram, kumbam மற்றும் meenam. இதில் தனுசு மட்டும் பார்த்தீங்கன்னா அதோட உருவத்திலே உங்களுக்கு வந்து 2 விஷயம் தெரியும். அது வந்து பார்த்தீங்கன்னா மனித தலையும் குதிரையோட உடம்பும் இருக்கக்கூடிய ஒரு வில் வீரனோட ஒரு உருவம் தான் வந்து தனுசோட உருவமே. பாதி மனிதத்தன்மை, பாதி தெய்வத்தன்மை அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ஸோ அப்போ கிட்டத்தட்ட நமக்கு வந்து தனுசுலேருந்து தெய்வத்தன்மை அப்படிங்கிறது வர ஆரம்பிச்சிட்டு, பொதுவாகவே இப்போ காலபுருஷ தத்துவத்துக்கு 1 முதல் 12ஆம் இடத்துக்கான காரகத்துவத்தையும் நீங்கள் பாருங்களேன். 1ஆம் இடம் அப்படிங்கிறது சுய அறிவு, நம்மளோட பழக்க வழக்கம், நம்மளோட திறமை, இது எல்லாத்தையுமே குறிக்கிறது. 2ஆம் இடம் அப்படிங்கிறது நம்மளோட குடும்பம், நம்மளோட தனம், வாக்கு, இந்த மாதிரி விஷயங்கள். 3ஆம் இடங்கிறது சகோதர ஸ்தானம். 4ஆம் இடங்கிறது நம்மளோட தாயை பற்றி சொல்கிறது. 5ஆம் இடம் அப்படிங்கிறது நம்மளோட குழந்தையை பற்றி சொல்கிறது. 6ஆம் இடம் அப்படிங்கிறது நமக்கு ஏற்படக்கூடிய நோய், எதிரி, கடன், ஒரு நபருக்கு கீழே செய்கிற வேலை, இதெல்லாத்தையுமே குறிக்கிறது. 7ஆம் இடங்கிறது மனைவி. 8ஆம் இடங்கிறது நம்மளோட எதிரி. ஸோ இது எல்லாமே கிட்டத்தட்ட மனித வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்களை மட்டும்தான் அந்த 1 முதல் 8ஆம் பாவங்கள் வரைக்கும் நமக்கு செய்யுது. அடுத்தது அந்த 9, 10, 11, 12 கவனிச்சு பாருங்கள். இந்த 9ஆம் பாவங்கிறது நம்மளோட கடவுள் அருள், கடவுள் அருள் ஸ்தானம். தந்தை ஸ்தானம்னு சொன்னால் கூட அடிப்படையில் 9ஆம் இடம்ங்கிறது பாக்கியஸ்தானம். பாக்கியஸ்தானம் கெட்டிருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு கடவுள் அருள் இல்லை அப்படின்னு அர்த்தம். ஸோ அதுக்கு உதாரணமாக நம்ம dhanusurasi எடுத்துக்கலாம். அடுத்தது 10ஆம் இடம். 10ஆம் இடம் அப்படிங்கிறது கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானம்னு அதை சொன்னால் கூட நமக்கு இந்த பிறவியில் அனுபவிக்கிறதுக்கு விதிக்கப்பட்ட அந்த பிராப்த கர்மாவை நம்ம 10ஆம் இடத்தின் மூலமாக தான் பார்க்க முடியும். ஸோ அது நம்மளோட கைக்கு அப்பாற்பட்ட ஒரு விஷயம். அதனால தெய்வத்தன்மை பொருந்திய ஒரு ஸ்தானமாக மாறுது 10ஆம் இடம். அதையே நம்ம மகரத்துக்கு நம்ம பொருத்திக்கலாம். அடுத்தது 11ஆம் இடம். 11ஆம் இடம்ங்கிறது நம்மளோட உழைப்புக்கு ஒரு லாபம் கிடைக்குதா, அதிர்ஷ்டம் கிடைக்குதா அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயம். உழைப்பை மட்டும்தான் நம்ம போட முடியுமே தவிர லாபத்தை வந்து நம்ம எதிர்பார்க்க முடியாது. அதே மாதிரி அந்த 11ஆம் இடம் அதிர்ஷ்டம் அப்படிங்கிறதும் யாரு கையிலுமே இல்லை, அது கடவுள் அருளால் தான் வரும். ஸோ ஒரு தெய்வத்தன்மை பொருந்திய அந்த 11ஆம் இடத்தோட அருளால் தான் ஒவ்வொரு மனிதனுக்கும் அதிர்ஷ்டம் கிடைக்குது. கும்பராசியை நம்ம அதுக்கு பொருத்தி பார்க்கலாம். அடுத்தது 12ஆம் இடம் உங்களுக்கு சொல்ல தேவையே இல்லை. ஒரு மனிதன் பிறப்பு அப்படின்னு இருந்துச்சுன்னா இறப்பு அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். அந்த இறப்பு அப்படிங்கிறது சாதாரண ஒரு மனித இறப்பாக இல்லாமல் மோட்சமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம எல்லாருமே நகர்ந்துக்கிட்டு இருக்கோம். நம்மளோட இந்து மத சாஸ்திரமே அதை தான் சொல்லுது, மோட்சம் தான் ஒரு மனிதனோட இறுதி நிலை அப்படிங்கிறது. அதை 12ஆம் இடம் அப்படிங்கிறது குறிக்குது. அந்த 12ஆம் இடத்தை நம்ம காலபுருஷ தத்துவத்துக்கு பார்த்தோம் அப்படின்னா மீன ராசி வரும். ஸோ அதனால தான் அந்த தெய்வத்தன்மை பொருந்திய ராசிகள் அப்படிங்கிறதுல நம்ம dhanusu, magaram, kumbam, meenam இந்த 4 ராசிகளையும் சொல்கிறோம். இன்னொன்று நான் முதல்லயே சொன்ன மாதிரி கோள்களோட சஞ்சாரத்தை இதில் நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும். 1 முதல் 8 வரைக்கும் இருக்கக்கூடிய ராசிகளோட அதிபதிகள் பார்த்தீங்கன்னா ரொம்ப குறுகிய காலத்திலேயே அடுத்தடுத்த வீடுகளுக்கு போவாங்க. இதே வந்து இந்த 4 ராசிகளை பாருங்களேன், dhanusu, magaram, kumbam, meenam இந்த 4 ராசிகளையும் பார்த்தீங்கன்னா இந்த 4 ராசிகளில் தனுசுக்கும் மீனத்துக்கும் குருவும், மகரத்துக்கும் கும்பத்துக்கும் சனியும் வருவார். சனியோட சஞ்சார நிலையை பாருங்களேன், கிட்டத்தட்ட 2.5 வருஷம் இருக்குதுலே ரொம்ப ஸ்லோவாக நகரக்கூடிய பிளானட், சரிங்களா? அதே மாதிரி தனுசுக்கும் மீனத்துக்கும் பாருங்களேன், குரு 1 வருஷம், கிட்டத்தட்ட அது ஒரு 1.25 வருஷம் ஆயிரும், அந்த வக்ரம் அதிசாரம் இதெல்லாம் சேர்த்து. ஸோ இதிலேருந்து நம்ம என்ன தெரியணும் அப்படின்னா, இந்த 4 ராசிகளில் பிறந்தவங்க எல்லாத்தையுமே வந்து ஸ்லோவாக அனுபவிக்க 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 அவங்க வாழ்க்கையில் சிறந்த ஒரு வளத்தை பெறலாம், சரிங்களா? மற்ற 8 ராசிகளுக்கும் அந்த கோச்சார நிலை எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, ஏழரை சனி அஷ்டமத்து சனி எது இருந்தாலும் பரவாயில்ல, அவங்களோட ராசிநாதன் காப்பாற்றுவார். இந்த மாதம் 2ஆம் இடத்துல இருப்பார், அடுத்த மாதம் 3ஆம் இடத்துல இருப்பார், அடுத்த மாதம் 4ஆம் இடத்துல இருப்பார், எப்படியாவது காப்பாற்றிடுவார். 8ஆம் இடத்துலயே ஒரு மாதம் தான் இருப்பார், 9ஆம் இடத்துக்கு வந்துடுவார். இதே உங்கள் ராசிநாதன் 8ஆம் இடத்துலையோ 12ஆம் இடத்துலையோ இருந்தால் உங்களுக்கு ஒரு வருஷமோ 2.5 வருஷமோ காத்திருக்கணும். ஸோ இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் ஓரளவுக்கு. அதனால இன்பம் வந்தாலும் சரி துன்பம் வந்தாலும் சரி நீண்ட நாட்கள் நமக்கு கிடைக்கும் இந்த 4 ராசிக்காரங்களுக்கும். அதனால என்ன செய்யணும் அப்படின்னா, சின்ன வயதுல இருந்தே ஆன்மீக நாட்டம், தெய்வத்தன்மை உள்ள ஆன்மீக நாட்டம் அப்படிங்கிறது இந்த 4 ராசிகளுக்கும் தேவை. இந்த 4 ராசிக்காரர்களுக்கும் பாக்கியாதிபதி நல்லா இருந்தாருன்னு வைங்களேன், அவங்களுக்கு இயல்பாகவே அவங்க வந்து ஆன்மீக நாட்டம்ங்கிறது அதிகமாக இருக்கும். ஆன்மீக சிந்தனை, ஆன்மீக ஈடுபாடு, சேவை செய்கிறது, உளவார பணி செய்கிறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்ல ஈடுபடுறது இந்த 4 ராசிக்காரங்கள் தான். இதே பாக்கியாதிபதி சரியாக இல்லை அப்படின்னா உலகத்தில் இருக்கக்கூடிய இன்ப துன்ப நாட்டங்களில் ஈடுபட்டு சுகபோக வாழ்க்கையில் ஈடுபட்டு அதுக்கான பலன்களை கர்மாவின் மூலமாக அனுபவிப்பாங்க, சரிங்களா?
என்னோட சஜஷன் என்ன அப்படின்னா, இந்த 4 ராசிகளுமே தெய்வத்தன்மை உடைய ராசிகள் அப்படிங்கிறதுனால முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் இப்போ எந்த வயதினராக இருந்தாலும் இப்போ இருந்து ஆன்மீக தொண்டுகள்லையும் ஆன்மீக ஈடுபாடுகளையும் இருந்தீங்க அப்படின்னா உங்களோட வாழ்க்கை அப்படிங்கிறது ரொம்ப நிம்மதியாக இருக்கும். சரிங்களா? அபரிமிதமான செல்வ வளம் அப்படிங்கிறத நான் வந்து சொல்லலை. வாழ்க்கை நிம்மதியாக ஒரு அழகாக அர்த்தத்தோடு போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி இன்னொரு விஷயத்தையும் சொல்லணும். இந்த தெய்வத்தன்மை அப்படின்னாலே பார்த்தீங்கன்னா காத்திருத்தல் அல்லது தவம் இருத்தல். அது இந்த 4 ராசிக்காரங்கள்ட்ட தான் கேட்கணும். மற்ற எந்த ராசிக்காரங்களுக்கும் அந்த அளவுக்கு பொறுமை கிடையாது. அந்த 8 ராசிக்காரங்களுக்குமே இந்த அளவுக்கு பொறுமை கிடையாது. Dhanusu, magaram, kumbam, meenam இந்த 4 ராசிகளை எடுத்துக்கும் போது அந்த ராசிநாதர்கள் ரொம்ப ஸ்லோவாக நகர்றதுனால எப்போதுமே எல்லா விஷயத்தையுமே காத்திருந்து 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 மெதுவாக தான் அவங்களுக்கு கிடைக்கிற மாதிரியான ஒரு தன்மையே வந்து வாழ்க்கையில் ஏற்படும். ஸோ நீங்கள் உங்கள் எதிர்பார்ப்பையே அந்த மாதிரி ரொம்ப லேட்டாக வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அதுவும் உங்களோட லைஃப்பில் ஒரு மிகப்பெரிய பங்காற்றும், உங்களை வந்து நிம்மதியாக வச்சுருக்கும். அதுதான் விஷயம். சரிங்களா? அதனால நமக்கு ஏழரை சனி இருக்குது, அஷ்டமத்து சனி இருக்குது, அந்த மாதிரி எதுவுமே கவலைப்படாதீங்க. எல்லாமே விதித்த விதிப்படி தான் நடக்குமே தவிர நம்மளால் எதையுமே மாற்ற முடியாது அப்படிங்கிற ஆழ்ந்த நம்பிக்கையோட உங்களோட அடுத்தடுத்த லைஃபுக்கு தேவையான முயற்சிகளை நீங்கள் எடுத்துகிட்டு, அதுவும் கடவுள் அருளோட கடவுளோட துணையோடு எடுங்க, எல்லாமே நல்லா வரும் அப்படிங்கிறத சொல்லி இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ தொடர்பான ஏதாவது சந்தேகங்கள் உங்களுக்கு இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் என்னை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். மீண்டும் இதே போன்றதொரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். நன்றி, வணக்கம்.